எந்த ஊர் நீங்கள்? சொந்த ஊர் மதுரை. ஹாய், பூவுக்கு வாசம் அதிகம். எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? வாழைப்பழம் வேண்டாம்டா, சளி பிடிக்கும். எனக்கு மழையாக இருந்தாலும் சரி, வெயிலாக இருந்தாலும் சரி, சளி ரொம்ப பிடிக்கும். ஓகே, உன் தீவிர ரசிகன் நான். ஓ, அப்படியா? டோட்டல் என்ன மட்டும்தான் பேசணும். Super, thank you. 67வது லைக், thank you. கோல்டில் என்ன இருக்கும்? ஜாயின் பண்ணி தான் பார்க்கணும். ஹாய் சிஸ்டர், வாங்க வாங்க வாங்க, வணக்கம். How are you? நல்லா இருக்கேன். 18+ ஜாயின் பண்ண விருப்பம் உள்ளவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க. விருப்பம் இல்லாதவங்களுக்குலாம் இடம் இல்லை. வணக்கம். லைக் போட்டாச்சு, சப்ஸ்கிரைப் பண்ணியாச்சு, thank you. உன் உதடுகள் சூப்பராக இருக்குது, நன்றி. Hi hi hi. விருப்பம் இருக்கவங்க மட்டும் ஜாயின் பண்ணால் போதும். Super, thank you. Good morning. எந்த ஊர் நீங்கள்? மதுரை. ஹாய் பியூட்டிஃபுல். அப்படியா? ரியல்? வாவ், உண்மையாவா? ஹார்டு அழகு தேவதை. ஜாயின் பண்ண விருப்பம் உள்ளவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. கோல்டு லைவ் இருக்குது. சீக்கிரம் வந்தீங்கன்னா சீக்கிரம் போகலாம். Good morning. எதுக்கு ஜாயின் வரலை? எனக்கு ஜாயின் வரல. வருமே, எல்லாருக்குமே வருமே. நான் உங்களை லவ் பண்ணலாமா? அது உன்னுடைய இஷ்டம் டே, உன்னுடைய இஷ்டம். என்னை லவ் பண்ணாதுன்னு நான் உன்னை சொல்ல முடியாது. Hi beauty, hi. ஆண்டிக்கு எந்த ஊர்? ஆண்டிக்கு கொடைக்கானலூர். ஜூம் கேமரா ஜாயின் பண்ணிட்டு வா ஜூம்.
ஹாய் ஹாய் ராஜ்குமார். செம்ம அழகு நீ. Thank you. Love you. Cute smile. Thank you. Lips super. செம்ம க்யூட். செம்ம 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 அழகாக இருக்கீங்க. வேற வேற வேற. ஹார்ட் லுக்கு. சோப்பு என்ன சோப்பு யூஸ் பண்ணுறீங்களா? International Lux. அதுக்கு எந்திரிக்காதுடா. கொடைக்கானலூரில் எந்திரிக்காது, சரியா? கோல்டு மெம்பர்ஷிப் அதே தான் சொல்லிட்டேனே. ஜாயின் பண்ண விருப்பம் இருந்தால் ஜாயின் பண்ணிவிட்டு வந்து பாருங்கள். ஜாயின் பண்ணுறதை பற்றி வேணால் சொல்லுவேன். அங்கே என்ன நடக்கும்னு சொல்ல மாட்டேன். ஏன்னா அது வந்து பப்ளிக் லைவ். மெம்பர்ஷிப்புங்கிறது ஒரு மெம்பராக ஜாயின் பண்ணி நான் போடுற லைவ் அங்கே இருக்குது. அங்கே வந்துட்டு என்ன வேணாலும் கேட்டுக்கலாம். 18+. ஹாய் தினேஷ். ஹாய்டா தினேஷ். Hi D Dinesh. Good morning. Hi hi Subash. Like and thank you. Madurai பொண்ணு. ம். ஹாய் பேபி. ஹாய்மா. எப்படி ஜாயின் பண்ணுறது? கமெண்ட் பண்ணுற இடத்துல ஒரு எஸ் சிம்பிள் இருக்கும். அதை தொட்டு ஜாயின் பண்ணு.